அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று வந்து ரெண்டு கேள்வி. அதில் ஒன்று, இந்த மன்ஜில் கிதாப் சிறப்பானதா, அதை ஓதலாமா? சில வீடுகளில் வந்து நோன்பு காலத்தில் மட்டும்தான் குரான் ஓதப்படுகிறது, மீதி அனைத்து நாட்களிலும் மன்ஜில் தான் ஓதப்படுகிறது. குரானை விட அந்த அளவுக்கு சிறப்பு அதுக்கு இருக்குதா?
அதாவது மன்சில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மஞ்சில்னு சொல்லுவீங்க நீங்க, அந்த புக் ஒன்று இருக்கும். அந்த புத்தகத்துல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்டா நிறைய குர்ஆனுடைய ஆயத்துகள், குர்ஆனுடைய சூறாக்கள் அதுல எழுதப்பட்டிருக்கும். அதே நேரம் சில சலவாத்துகள் எழுதியிருக்கிறாங்க, சில திக்ர்கள் எழுதியிருக்கிறாங்க. இதெல்லாம் எழுதி போட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதை எழுதினவர் சொல்றாரு, இது நாங்க இதை இருக்க செஞ்சு பலன் கண்டோம் என்று எழுதுறாரு. அவர் அவர் வாழ்க்கையில அதை செஞ்சு அனுபவத்துல அதுல பலன்கள் அனுபவித்திருக்கிறாருன்னு சொல்றாரு. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில ஏதோ ஒன்றை செஞ்சு அதால பலன் ஒன்று கிடைக்கிறதா இருந்தா அதை செய்யணும்ன்றது கிடையாது. முதல்ல அந்த மன்சில்ங்கிறது என்ன? இமாம் இப்னு கசீர் அல் குர்ஆனுக்கு விரிவுரை எழுதிய ஒரு மிக முக்கியமான ஒரு தஃப்சீர். அகலு சுன்னாக்களால், அகலு சுன்னாண்டா அதாவது குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடிய மக்கள், சுன்னா சுன்னா சுன்னத்துல் ஜமாத்துன்னு அவங்க பேர் சொல்லிக் கொள்வாங்க, அவங்கள சொல்லலைன்னா அகலு சுன்னாங்கிறது யாருன்னு கேட்டா அல் குர்ஆன் சஹீஹான ஹதீஸ் அடிப்படையில் சஹாபாக்கள் எந்த அக்கீதாவை பின்பற்றினார்களோ அந்த அக்கீதா வழியில் நின்றவர்கள். இந்த அகலு சுன்னாக்கள் சொல்லுகின்ற கருத்து என்னவென்று சொன்னால், அந்த அகலு சுன்னாக்களில் உள்ள ஒரு இமாம் தான் இமாம் இப்னு கசீர். பெரும்பாலும் இந்த குர்ஆன் சுன்னா பின்பற்றக்கூடிய அந்த தப்சீரை மிகவும் முதன்மைப்படுத்துவார்கள். அவ்வளவு அழகான சஹீஹான ஹதீசுகளை கொண்டு குர்ஆனுக்கு குர்ஆனை கொண்டு விளக்கம் சொல்லப்பட்ட ஒரு தப்சீர். அந்த தப்சீருடைய ஆசிரியர் இமாம் இப்னு கசீர் தன்னுடைய முன்னுரையில் எழுதும் பொழுது சொல்லுகிறார், குர்ஆனில் உள்ள பெரும்பாலான அத்தியாயங்களுக்கு சூறாக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அதுல பலன் எழுதிக்கிறாங்க, பலாபலன்கள். இதை ஓதினா என்ன கிடைக்கும், இதை ஓதினா சூரத்து துஹான்னு ஓதினா வீட்டுல வர என்ன செய்யும், முடுமை வராது, வறுமை வராது. சூரத்து முழுக்க ஓதினா என்ன வராது, வறுமை வராது. இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறாங்க நிறைய. அவர் எழுதி போட்டு சொல்றாரு என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி சூறாக்களுக்கு பலன் இருப்பதாக எழுதப்பட்ட ஹதீசுகள் பெரும்பாலானவை இட்டு கட்டப்பட்டவை. இமாம் இப்னு கசீர் முன்னுக்கு சொல்றார், இந்த சூறாக்களுக்கு என்ன பலன் இருக்குது, இதை ஓதினா என்ன பலன் இருக்குதுன்னு எழுதப்பட்டதுல முக்காவாசி பெரும்பாலானவை இட்டு கட்டப்பட்ட சம்பவம். லைஃபானதும் இருக்குது, பெரும்பாலானவை இட்டு கட்டப்பட்டது, நபிகளார் பெயரால கட்டப்பட்ட செய்தி. மன்சில பொறுத்த மட்டும் அப்படித்தான், இந்த சூறா ஓதினா அது, இந்த சூறா ஓதினா அதுன்றது. அடுத்தது சில அவுராதுகள், சில சலவாத்துகள் எழுதியிருக்கிறாங்க, அது ஹதீஸ்ல இல்லாத சலவாத்துகள், ஹதீஸ்ல இல்லாத சலவாத்துகள் அவங்களாக கண்டுபிடிச்சு எழுதி வச்சிருக்கிறாங்க. எனவே இந்த நூலில் எழுதப்பட்டதுங்கெல்லாம் தவறானது. நம்முடைய பார்வையில் என்ன வழங்குதுன்னா, இதுல குர்ஆன் தான் இருக்குது, நம்ம அப்படித்தான் சிந்திக்கிற. நிறைய பேர் என்ன செய்யறேன்னு கேட்டா, அரபால் ஒரு பேப்பர் இருந்தாலும் குர்ஆன் தான் சொல்றது. அரபுல ஒரு பேப்பர் இருந்தா இது குர்ஆன், அரபால எழுதுறதுல நமக்கு குர்ஆனா விளங்குது. அரபால இருந்தா அது குர்ஆன் இல்ல, அதுல என்னவெல்லாம் இருக்கும், மனிதன் எழுதின இருக்கும், கற்பனை அவனோட கற்பனை கதை இருக்கும், எல்லாம் இருக்கும். மன்சில பொறுத்த மட்டும் நீ நம்ம நல்லா விளங்கணும்னு கேட்டா அது ஒரு தனி மனித வணக்கம். நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். தனி மனித வணக்கம் என்னன்னு கேட்டா இஸ்லாத்தை பொறுத்த மட்டுக்கு தனி மனித வணக்கம்லாம் இஸ்லாத்துல கிடையாது. ஒரு மனிதன் கருத்தையே பின்பற்றுறது, ஒரு மனிதன் சொல்ல பின்பற்றுறது, ஒரு மனிதன் காட்டுறதா இது கூடாது இஸ்லாத்துல. இஸ்லாத்துல எதை பின்பற்றணும்? அல்லாஹ் சொன்ன வேதத்தை பின்பற்றணும், நபிகளார் சொன்ன சுன்னாவை பின்பற்றணும். எத்தனை சொல்ல சொன்னாங்க? ரெண்டு விடயத்தை நான் விட்டுட்டு போறேன், பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீங்க. ஒன்று அல் குர்ஆன், மற்றது என்னுடைய ஹதீஸ், என்னுடைய சுன்னா. இதை பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீங்க. இது ரெண்டு தான் நமக்கு மார்க்கம், இது ரெண்டு தான் நமக்கு வழிகாட்டி. இது அல்லாம ஒரு மனிதன் ஒன்றை உருவாக்கி வச்சா அது வழிகாட்டி கிடையாது. அப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதனால் எழுதப்பட்ட சில நூல்கள், அதாவது சதக்காவின் சிறப்புன்னா ஒரு மனிதன் எழுதினது, அமல்களின் சிறப்பு ஒரு மனிதன் எழுதினது, அதே மாதிரி மன்சில், இது ஒரு ஒரு தனி மனிதன் புத்தகங்கள். ஒரு தனி மனிதன் புத்தகத்தை நம்ம என்ன செய்யப்படாது, பின்பற்றக்கூடாது. மன்சில பொறுத்த மட்டும் சுருக்கமா சொல்றேன்னா இதுல இருக்கிற நிறைய விஷயங்கள் தவறானவை, குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணானவை. அதை எடுத்து பார்க்கிற நேரத்துல அது நமக்கு என்ன விளங்கின்னு கேட்டா குர்ஆன் எத்தனை இருக்குது, சூரத்து வாக்கியா தானே இருக்குது, சூரத்து யாசின் தானே இருக்குது, ஏ இது குர்ஆன் இருக்கு தானே, இது இது குர்ஆன் இருக்குது. அதை எடுத்துட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதை ஓதுறது, அதை ஒவ்வொரு நாளும் அந்த புத்தகத்தை எடுத்துட்டு அந்த சூரத்து முழுக்க மட்டும் தான் ஓதுறது நான் கேட்கிறேன். அதுக்கு தான் அல்லாஹ் அழகான குர்ஆன் தந்திருக்கிறான், அதுக்கு ரசூலா சொல்லி தந்திருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு இவ்வளவு ஓதி குர்ஆனை முழுசா ஓதணும், அதுக்கு தான் நன்மை இருக்குது. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, குர்ஆனை முழுசா ஓதணும். அப்ப குர்ஆனை வச்சு பிரிச்சுக்கிட்டு ஒரு சூறாவை மட்டும் நாங்க ஓதுறது, இது நபி வழி கிடையாது. நபி வழி என்னன்னு கேட்டா குர்ஆனில் இருக்கிற எல்லாமே சிறந்ததுதான். பாத்தியாவுல இருந்து சூரத்து நாஸ் வரைக்கும் உள்ள எல்லாம் சிறந்ததுதான், எல்லாம் அல்லாஹ் மொழிந்ததுதான், எல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்ததுதான், அல்லாஹ்விடம் இருந்து எல்லாமே ஒன்றுதான் குர்ஆன். அதனால அதுக்குள்ள நீங்க ஒரு நாலு சூறாவை மட்டும் தெரிவு செஞ்சுதான் நல்லது. எதான் ஓதுவோம்டா அது என்னது? மத்த எல்லாம் இப்ப குர்ஆன் இல்லையா? மத்த எல்லாம் அல்லாஹ் இறக்கலையா? அதுல நன்மை இல்லையா? அது ஓதினா அது பிழையான சிந்தனை. அந்த சிந்தனைகளை கைவிடுங்க. இந்த இப்படி புத்தகங்களை எடுத்து ஓதுறதை விட்டு போட்டு கைவிட்டுட்டு அல்லாஹ்வோட குர்ஆன் எடுத்து அதுல சூரத்து யாசின் இருக்குது, அதுல சூரத்து முல்க் இருக்குது, அதுல சூரத்து துஹான் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு பகுதியா பகுதியா ஒவ்வொரு நாளும் ஓதுங்க சூரத்து நாஸ் வரைக்கும். அதுக்குத்தான் நன்மை இருக்குது. யாரோ ஒருத்தர் தொகுத்து தந்துபடி இதை ஓதுங்க, இதுக்கு பரக்கத்து இருக்கு, இது இது வரந்தா அது ரசூல்லா சொல்லணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னா ஏற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ்வோட தூதர் சொல்லாத ஒன்று இவருக்கு எப்படி தெரியும்? அப்ப இதுக்கு என்ன ஆதாரம்? ஒன்றும் இல்லை. அதனால அன்பு சகோதரர்களை நீட்ட தேவையில்ல, சுருக்கமா சொல்றேன். மன்சிலங்கிறது ஒன்றும் இல்லை. அது சும்மா ரெண்டு சூறாக்களை தெரிவு செஞ்சு எழுதி போட்டு அதை ஒரு நூலாக தந்திருக்கிறாங்க. அதை விட்டுட்டு நீங்க அல் குர்ஆனை ஓதுங்க. சூரத்து ஃபாத்தியாவுல இருந்து ஆரம்பிச்சு உங்களால முடிந்த அளவு பகுதி பகுதியா ஓதி முழு குர்ஆனை ஓதுங்க, அதுக்கு தான் நன்மை இருக்கு. எந்த இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி சொன்ன மாதிரி அந்த மன்சில பார்த்தா நான் என்ன செய்வேன், இது சரியா சரியான்னு எடுத்து சொல்லலாம்.
அதனால பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. அதனால சுருக்கமா சும்மா மேலோட்டமாக பார்த்ததுனால சொல்றேன். அதுல இருக்கிறது என்ன, ஒரு மனிதனால் எழுதப்பட்ட ஒரு நூல். குர்ஆன்ல உள்ள சில செய்திகளை எடுத்து தொகுத்து இதை ஓதினா இது, இதை ஓதினா இது, அதான் இப்னு கசீர் இமாம் சொல்லிட்டாரு. அப்படி எழுதப்பட்ட பெரும்பாலானவை இட்டு கட்டப்பட்டது. அதனால அதை தவிர்த்து கொள்ளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த ரெண்டரை வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராமத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய தே விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.